ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற டிசம்பர் செடி பார்க்கலாம். பாருங்கள், இதான் எங்கள் வீட்டில் இருக்கிற டிசம்பர் செடி. எப்படி நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இது இப்போ இன்னும் பூ வைக்கல. டிசம்பர் மாதத்தில் தான் வந்து இது நல்லா பூ வைக்கும். இது ஒரு நல்ல ப்ளூ கலரில் இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா ரொம்ப அழகாக இருக்கும். எயிட்டிஸ் கிட்ஸுங்களுக்கெலாம் பிடிச்ச பூ இந்த பூ தாங்க, டிசம்பர் பூ. எனக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த பூவு. பாருங்கள் எப்படி செடி நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துருக்கு, சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். இங்கே ஒரு தேனி பாருங்கள், நல்லா நகர்ந்து போகுது. அதுக்கு பக்கத்துலேயே பப்ளி மாஸ் செடி ஒன்று வச்சுருக்கோம். அதுவும் நல்லா அந்த மழையில் தலை தலைன்னு வளர்ந்துருக்கு, சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதனுடைய விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபாய் அந்த செடியோடைய விலை. பாருங்கள், நல்லா வளர ஆரம்பிச்சிட்டுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.